வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் நூற்றி பதினான்கு. என் பூனைக்குட்டி வயிற்றுல ஒரு குட்டி பூனைக்குட்டி வரப்போகுது என்று தீரன் சொல்லவும், ஆமாவா என்று தியா கேட்க, ம் ஆமாண்டி என் செல்ல பூனைக்குட்டி என்ற தீரன் அவளது நெற்றியில் முத்தமிட்டு அவளை மெல்ல அணைத்து கொள்ள இருவரும் ஒருவரை ஒருவர் கட்டி தழுவி தங்களது சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டனர். அப்பொழுது சித்து சரவணனுடன் அறைக்குள் வரவும் அவனை பார்த்த தீரன் அமைதியாக வா என்றான். தீரா என்னாச்சு, இப்போ ஓகே தானே என்று பதற்றமாக அருகில் வர, கூல் சித்து, ஒன்னும் இல்லை, நீ கொஞ்சம் அமைதியாயிரு என்று தீரன் சொல்லவும், அமைதியாவா, உன்னை அட்டாக் பண்ண வந்தது யாருன்னு தெரியுமா என்று சித்து ஏதோ சொல்ல வர தியாவின் முகம் சட்டென மாறியது. என்ன அட்டாக்கா, யாரு என்று தியா கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரிலாக்ஸ் என்ற தீரன், சித்து அதை பத்தி அப்புறம் பேசிக்கலாம் என்று தீரன் கண்ணை காட்டவும் அதை புரிந்து கொண்ட சித்து அமைதியாகிவிட்டான். சரி சரவணா, நீ போய் ஸ்வீட் வாங்கிட்டு வா என்று தீரன் சொல்லவும் இருவரும் புரியாமல் தீரனை பார்க்க, ஆமா உங்க சிஇஓ மேடம் எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க என்று தீரன் சொல்லவும் சித்துவும் புரியாமல் என்ன என்று கேட்க, ஆமா மேடம் என்ன அப்பா ஆக்கிட்டாங்க என்று தீரன் சொன்னதுதான் சித்துவும் சரவணனும் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க ஆரம்பித்து விட்டனர். தீரனை கட்டிக்கொண்ட Sidhu, really happy for you Dheera என்று சொல்லவும் தீரனும் அவனை கட்டிக்கொண்டான். தியாவை பார்த்த சித்து, கங்க்ராச்சுலேஷன்ஸ் மேடம் என்று சொல்லவும் அருகில் இருந்த சரவணன், வாழ்த்துக்கள் சிஸ்டர், எங்க குட்டி பாச பத்திரமா பார்த்துக்கோங்க என்று சொல்ல தியாவும் சிரித்தபடியே ம் என்று தலையாட்டினாள். சற்று நேரத்தில் அங்கு வந்த செவிலியர் தியாவிற்கு பிபி போன்றவற்றை செக் செய்தவள், சார் மேடமை டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லிட்டாங்க என்று சொல்லவும் ஃபார்மாலிட்டிஸை முடித்துவிட்டு தியாவை வீட்டிற்கு அழைத்து கொண்டு சென்றனர். வீட்டில் தாத்தா டென்ஷனாக காத்து கொண்டிருக்க தீரன் தியாவுடன் உள்ளே வரவும் அவர்களை பார்த்த தாத்தா, என்னாச்சு தீரா, ஏதோ அட்டாக் பண்ணதா கேள்விப்பட்டேனே என்று பதற்றத்துடன் கேட்டுக்கொண்டே வர பின்னால் வந்த சித்து, தாத்தா டென்ஷன் ஆகாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்று சொல்லவும் சரவணன் ஸ்வீட் பாக்ஸை எடுத்து வந்து அவரிடம் நீட்டியவன், தாத்தா ஸ்வீட் எடுத்துக்கோங்க என்றான். தாத்தாவை பேச விடாமல் எல்லோரும் பேசவும் அவருக்கு ஒன்றும் புரியவில்லை. என்னடா ஸ்வீட்டு, அவங்கள அட்டாக் பண்ணதுக்கா என்று கேட்க எல்லோரும் சிரித்து விட்டனர். அதுக்கில்ல தாத்தா என்று சித்து ஸ்வீட்டை எடுத்து தாத்தாவிற்கு ஊட்டவும் உடனே சரவணன், பாஸ் பாஸ் தாத்தாக்கு சுகர் இருக்கு என்று பதறினான். விடு சரவணா, இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டா ஒன்றும் பண்ணாது என்றவன் தாத்தாவிடம், நீங்க சாப்பிடுங்க என்று வலுக்கட்டாயமாக ஊட்டினான். அதை சாப்பிட்டவர், சரி இப்போ ஆச்சு என்னன்னு சொல்லுங்கடா என்று தாத்தா கேட்க தியாவும் தீரனும் சிரித்து கொண்டிருக்கவும் அவர்களை பார்த்த தாத்தா, உனக்கு ஏதும் அடிபட்டுருச்சாமா? கால் பண்ணும்போது ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்துட்டு இருக்கேன்னு சொன்னான் தீரன், என்னாச்சு என்று கேட்க தாத்தாவை கட்டிப்பிடித்த தீரன், ரிலாக்ஸ் தாத்தா, ஒன்றும் இல்லை என்றவன், நீங்க கொள்ளு தாத்தாவா ஆக போறீங்க என்று சொல்லவும் தாத்தா சந்தோஷத்தில் அப்படியே உறைந்து போய் நின்றார். சித்துவும், ஆமா தாத்தா, உங்களோட பேரனுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருச்சு என்று சொல்ல, ஆமா தாத்தா, பாஸ் இப்போ அப்பாவாக போறாரு என்றான் சரவணன். தாத்தா தியாவை பார்க்க தியா சிரித்தபடியே ஆமாம் என்று தலையாட்டவும் தாத்தாவின் கண்கள் கலங்கியே விட்டன. அவரை பார்த்த தீரன் அவரது கண்களை துடைத்துவிட்டு, என்ன தாத்தா என்று கேட்க, ஒன்னுல்ல தீரா, இது சந்தோஷத்துல தான் என்றவர் தியாவின் தலையில் கை வைத்து, நூறு வருஷம் தீரன் கூட நீ நல்லா இருப்பம்மா என்று சொல்ல தியா அவரின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொள்ள செல்லவும் அவளை தடுத்து நிறுத்தியவர், அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, நீ வந்து உட்காரு என்று அவளை அழைத்து கொண்டு சென்று சோஃபாவில் உட்கார வைத்தார். தீரா, இதை நம்ம பெருசா செலிப்ரேட் பண்ணி ஆகணும் என்று சித்து சொல்லவும் உடனே அருகில் இருந்த சரவணன் ஆமா பாஸ் என்று சொல்ல, தாத்தாவோ வேணாம், இப்ப செலிப்ரேஷன்லாம் ஒன்றும் வேண்டாம் என்று அவர்களை தடுத்து நிறுத்திட அனைவரும் தாத்தாவை ஏன் இப்படி சொல்கிறார் என்று கேள்வியாக பார்த்தனர். என்ன அப்படி பாக்குறீங்க, ஏன் இதை சொல்லக்கூடாதுன்னு தானே என்று கேட்க, ஆமா தாத்தா என்றான் சித்து. இந்த குடும்பத்துக்கு வரப்போற முதல் வாரிசுடா, யாரு கண்ணும் படக்கூடாது, இப்போதைக்கு இதை வெளியில சொல்ல வேணாம், அஞ்சு மாசம் ஆகட்டும், அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம் என்று தாத்தா சொல்லவும், ஆனா தாத்தா எதுக்கு என்று தீரன் கேட்க, எல்லாம் காரணமா தான் தீரா, இப்போதைக்கு யார்கிட்டையும் சொல்ல வேணாம் என்று தாத்தா தீர்க்கமாக சொல்லவும் சரி என்று அனைவரும் ஒப்புக்கொண்டனர். அப்பொழுது தியாவின் தந்தை உள்ளே வரவும் அவரை பார்த்த தாத்தா, கொஞ்சம் இங்க வாங்க என்று அழைக்கவும் தியாவின் தந்தை அங்கு வந்தார். தீரா, அவர்கிட்ட சொல்லு என்று சொல்ல தீரன் எதுவும் சொல்லாமல் தன் முகத்தை திருப்பிக் கொண்டான். தீரனது செயல் தியாவிற்கு சங்கடத்தை ஏற்படுத்தவும் அதை சமாளித்தவாறு தாத்தாவை பேச ஆரம்பித்தார். சரவணா, அவர்கிட்டையும் ஸ்வீட் கொடு என்று சொல்ல சரவணன் தியாவின் தந்தையிடம் ஸ்வீட்டை கொடுக்கவும் அதை எடுத்துக்கொண்டவர், என்னங்க ஐயா ஸ்வீட் எல்லாம் என்று கேட்டார். எல்லாம் நல்ல விஷயந்தான் ஐயா, உங்களை உங்க பொண்ணு தாத்தாவா ஆக்கிட்டா என்று சொல்லவும் தியாவின் தந்தைக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. தியாவின் அருகில் வர எழுந்து கொண்டவள் தன் தந்தையை அணைத்து கொண்டாள். அவரும் அவளுக்கு திருஷ்டி கழித்தவாறு, ரொம்ப சந்தோஷமா இருக்குடாமா என்றவர் தீரனின் கோபத்தை உணர்ந்து தியாவை வாழ்த்திவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். சரிங்க தாத்தா, நாங்க கிளம்புறோம் என்று சித்து சொல்ல, இருப்பா சாப்பிட்டு போலாம் என்றார் தாத்தா. அதெல்லாம் வரப்பவே சாப்பிட்டோம் தாத்தா என்று சொல்லிவிட்டு சரவணனுடன் அங்கிருந்து கிளம்பியவன் தீரனிடம் கண்ணை காட்ட தீரனும் சித்துவோடு வெளியே வந்தான். சித்து தீரனின் தோளில் கையை போட்டவன் மெல்லமாக, இன்னைக்கு அட்டாக் பண்ணது யார் தெரியுமா என்று கேட்கவும், ம் ஜாஃபர் தானே என்று தீரன் சொல்ல, ஆமா, இன்னைக்கு நீ அந்த டீலை முடிச்சல்ல, அதுக்கு தான் என்றான். இவனுங்களுக்காக எல்லாம் பயந்துட்டு அந்த டீலை எடுக்காம இருக்க முடியாது சித்து, அந்த ஜாஃபருக்கு இருக்கு, ஃப்ரீயா விடு பாத்துக்கலாம் என்று தீரன் சொல்லவும், சரி தீரா, இருந்தாலும் நீ இனிமே கொஞ்சம் சேஃபா இரு, உன் ஒய்ஃபையும் கொஞ்சம் சேஃபா பார்த்துக்கோ என்று சொல்லிவிட்டு சித்துவும் சரவணனும் கிளம்ப தீரன் யோசித்து கொண்டே உள்ளே வந்தான். இங்க பாருமா தியா, இனிமே நீ நல்லா ஹெல்த்தியா சாப்பிடணும், டைமுக்கு தூங்கணும், டென்ஷன் ஆகக்கூடாது, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், சரியா என்று தாத்தா தியாவிடம் அறிவுரைகளை சொல்லிக் கொண்டிருந்தார். அப்பொழுது உள்ளே வந்த தீரன், என்ன தாத்தா கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரா என்று கிண்டலாக சொல்லவும், பா உனக்கு தான் சொல்றேன், அவளை ஃபுல்லா கவனிச்சுக்கிறது உன் பொறுப்பு என்று தாத்தா சொல்லவும், சொல்லிட்டீங்களா தாத்தா, இனிமே நான் பாத்துக்கிறேன் என்றான் தீரன். சரி தீரா, நீங்க போய் தூங்குங்க, தியாவை பத்திரமா கூட்டு போ, லேட் ஆயிடுச்சு என்று சொல்லிவிட்டு தாத்தாவும் தனது அறைக்கு சென்றவர் திரும்பி தீரனை பார்த்து, இனிமே தியா மாடிப்படியிலெல்லாம் ஏறி இறங்க வேண்டாம், உங்க ரூமை கீழே மாத்திக்கோங்க என்று சொல்லவும், ம் சரிங்க தாத்தா என்று தீரன் சொல்லவும் சரி என்று சொல்லிவிட்டு தனது அறைக்கு சென்றார் தாத்தா. சரி வா தீரா, டயர்டா இருக்கு, நம்மளும் போலாம் என்று தியா சொல்லவும் அவளை அழைத்து கொண்டு பதவன் நில்லு என்றான். என்ன தீரா என்று தியா தீரனை பார்க்க, தாத்தா உன்னை ஸ்டெப்லெல்லாம் ஏறக்கூடாதுன்னு சொன்னார்ல என்று தீரன் சொல்லவும், ம் ஆமா என்றாள் தியா. சட்டென தீரன் அவளை தன் கைகளில் அள்ளிக்கொள்ளவும் தீரனது கழுத்தை இறுக்கமாக கோர்த்து கொண்டாள் தியா. தீரன் அவளை பூ போன்று மெல்ல ஏந்தியபடி தனது அறைக்கு சென்றான். உள்ளே சென்ற தீரன் அவளை அழுங்காமல் குலுங்காமல் மெத்தையில் படுக்க வைத்தான். தீரா போதும், இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு என்று தியா சொல்லவும், ஏய் பூனைக்குட்டி, இனிமே நீ இப்படிதான் இருக்கணும் என்று தீரன் சொல்ல, அதெல்லாம் முடியாது என்றாள் தியா. என்ன முடியாது என்று தீரன் அவளை பார்த்து முறைக்கவும், சரி சரி முறைக்காத, ட்ரை பண்றேன் என்று தியா சொல்லவும், இங்க பார் பூனைக்குட்டி, இன்னொரு ஃபைவ் மந்த்துக்கு கொஞ்சம் அமைதியா இருக்கணும் என்று தீரன் பொறுமையாக சொல்ல, அதுக்கப்புறம் ஜாலியா இருக்கலாமா என்றாள் தியா. ஒன்ன என்றவன் அவளது நெற்றியில் அழுத்தமாக முத்தமிட்டு, அதுக்கப்புறம் இன்னும் கேர்ஃபுல்லா இருக்கணும் என்று சொல்லவும், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்பா என்று தியா அலறவும் அவளை பேச விடாமல் தீரன் அவளது இதழை சிறைப்பிடித்தான். இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்துல மீட் பண்ணலாம். டாடா.